வணக்கம். தமிழக அரசுடைய ஒரு அசத்தல் அறிவிப்பு, பத்தாயிரம் ரூபாய் பரிசு. எதுக்கு? பத்தாவது மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு ஜாக்பாட். இதுக்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளி கல்வித்துறை சார்பாக சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் முப்பெரும் விழா ஒன்று நடைபெற்றது. அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் உள்ளிட்டோர் இவங்க எல்லாருமே வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. ஸோ அந்த விழாவில் தான் இப்படி ஒரு அறிவிப்பை அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அறிவிப்புங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிடுறாரு. அதன்படி பார்த்தீங்கன்னா, பொது தேர்வுகளில் தமிழ் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அறிவிப்பு வச்சிருக்காரு. டென்த்தாக இருந்தாலும் சரி, டுவெல்த்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் பொது தேர்வில் தமிழ் பாடப்பகுதியில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையாக உங்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் அந்த அறிவிப்பு. ஸோ இந்த அறிவிப்பு பற்றி அவங்க விரிவாக பேசும்போது இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த பொது தேர்வில் தமிழில் முழு மதிப்பெண் பெற்ற நூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்பட்டது மிகவும் குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிற மாதிரியும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ மாணவர்களே ரெடியாக இருந்துக்கோங்க. இப்போ வரக்கூடிய பொது தேர்வில் தமிழ் பாடத்தில் நூற்றுக்கு நூறு நீங்கள் மதிப்பெண் எடுத்து நீங்கள் அனைவருமே பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையை நம்ம தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்லேருந்து நீங்கள் வாங்குறீங்க. ஓகேவா? அதுக்கு என்னுடைய ஆல் the best. நன்றி.